அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Karaikudi Sutha Nagarajan சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி சென்னையில் உள்ள ஆறுபடை வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய வரலாறை பார்க்க போகிறோம். சென்னையில் உள்ள இந்த விசித்திர கோயில் பற்றி உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா தெரியாதா சொல்லுங்கள். முருகனின் ஆறு படை வீடுகளும் ஒரே இடத்துல இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளும் இங்கே தான் இருக்குது. என்னென்ன இருக்குன்னா சுவாமிமலை, பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, திருச்செந்தூர் என வெவ்வேறு இடங்களில் உள்ள முருகன் கோயில் இங்கே ஒரே இடத்துல இருக்குது. நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமேல் சென்னையில் பெசன்ட் நகரில் உள்ள இந்த ஆறுபடை வீடுகளை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் மற்ற அங்கே வேறு வேறு இடத்துல இருக்குது பாருங்கள், அந்த இடத்துக்கு போன பவர் உங்களுக்கு இங்கே வந்துடும். கவலைப்படாமல் இருங்க. உங்களுக்கு சென்னையில் ஆறுபடை வீடு இருக்குது. சூப்பராக பார்த்து பயனடைங்க, பலனை பெறுங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க. இப்போ சென்னை ஆறுபடை வீடை பார்ப்போம். அதாவது மதுரையில் மதுரைக்கு அருகில் உள்ள பழனி தண்டாயுதபாணி வந்து பழனியில் வந்து எப்படி காட்சி அளிக்கிறாரான்னா கோப குழந்தையாக காட்சி தர்றாராம் பழனி ஆண்டவர். சுவாமிமலையில் உள்ள முருகன் வந்து தந்தைக்கு உபதேசம் செஞ்ச முருகனாக இருக்காராம். திருச்செந்தூரில் உள்ள முருகன் வந்து சூரபத்மனை அழித்து திருச்செந்தூரில் சிவனை வழிபட்டாராம். சென்னைக்கு அருகில் உள்ள திருத்தணியில் வந்து சூரபத்மனை அழித்த பிறகுதான் அவர் வந்து அமைதியாக இருந்தாராம். மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் வந்து தெய்வானையை மணந்தாராம். மதுரைக்கு அருகே உள்ள அழகர் கோயிலில் உள்ள பழமுதிர் சோலை வந்து வள்ளி தெய்வானையுடன் தம்பதிகளாக அருள் பாலிக்கிறாராம். இந்த ஆறு கோயிலில் உள்ள தெய்வங்கள் முருகப்பெருமானின் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளை நமக்கு சித்தரிக்குது. சென்னையில் ஆறுபடை உருவான கதை எப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு காஞ்சி பரமாச்சாரியார் முனிவர் கர்நாடக மாநில எல்லையில் உள்ள குல்பர்காவில் முகாமிட்டிருந்தாராம். முன்னாள் ஐநா அதிகாரியான டாக்டர் அழகப்ப செட்டியார் தரிசனம் செய்ய சென்றாராம். அவர் ஆச்சாரியரிடம் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடு கோயில்களுக்கும் இடத்தில் ஒரு கோயில், அதுவும் கிரானைட் கற் கற்களால் அமைக்கப்பட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அழகப்ப செட்டியார் அவர்கிட்ட கேட்டிருக்காரு. நல்ல யோசனை தான், நான் உனக்கு சென்னையில் நிலத்தை பெற்றுத்தரேன் என கூறி அப்போது முதலமைச்சராக இருந்த நம்ம எம்ஜிஆர்கிட்ட போய் பேசி பெசன்ட் நகரில் கடற்கரைக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கரில் நிலத்தை வாங்கிட்டாகலாம். ஒரே சந்நிதியில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளும் இங்கே இருக்குது. இந்த ஓம் வடிவில் தான் வரிசையாக இருக்குது. இடத்த வாங்கினவொடனே அழகப்ப செட்டியார் என்ன பண்ணிட்டாரு, அந்த இடத்துல முழுவதும் கிரானைட் கற்களை கொண்டு கோயிலை கட்டிட்டாராம். கிரானைட் கற்கள் தான் எல்லாமே.
இந்த ஆறுபடை வீடு ஆறு முருகனுக்கு நடுவில் மகா வல்லப கணபதி கோயிலையும் அவங்க திறந்துருக்காங்க. ஆறு முருகனுக்கு நடுவில் கோயில் இருக்குது. ரெண்டாயிரத்தி.